சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்று தமிழ் புத்தாண்டின் யோக பலன்கள் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உண்மையும் உழைப்பும் இரு கண்கள் என்ற நோக்கத்தில் வாழ்ந்து காட்டும் மிருகசீர்ஷ நட்சத்திர அன்பர்களே, உங்களின் மனக்கவலைகள் அடியோடு விலகும். நல்லவர்களின் உதவி உங்கள் மனதை மகிழ்விக்கும். மனதில் உற்சாகம் கிடைக்கும். இந்த வருஷம் நீங்கள் பேசும் ஒவ்வொரு பேச்சும் மற்றவர்களால் வேதவாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆன்மீக உணர்வுடன் செய்த நல்ல காரியங்களெல்லாம் நல்ல பலன்களை தரும். வீடு மனை புதியவை வாங்கவும் இருப்பவற்றை சீர்திருத்தம் செய்யவும் வாய்ப்புகள் வரும். புத்திரர்கள் வகையில் செலவுகள் அதிகரிக்கும். வழக்கு பிரச்சனைகளில் அனுகூலம் கிடைக்கும். கணவன் மனைவி இருவருக்கும் வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளை களைவதில் புத்திரர்கள் பாலமாக செயல்படுவார்கள். அவற்றை சரிப்படுத்துவார்கள். ஆயுள் அபிவிருத்தி ஏற்படும். வியாதிகள் மட்டுப்படும். மருத்துவ செலவு குறையும். பகைவர் தொல்லை குறையும். மனதில் குழப்பம் ஏற்பட்டாலும் அவ்வப்போது அதற்கு உரிய தீர்வும் கிடைக்கும். குடும்பம் தொழிலில் சிரமம் குறுக்கிட்டாலும் அதற்கான பலன் கிடைக்காமல் போகாது. தொழிலில் கடந்த காலத்தில் இருந்த தடை குறுக்கீடுகளெல்லாம் நீங்கிவிடும். விடாமுயற்சியின் பலனாக புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசுத்துறை மற்றும் தனியார் துறைகளில் உள்ளவர்கள் தங்கள் பணியின் பொருட்டு அடிக்கடி வெளியூர் வெளிநாடு என பல்வேறு இடங்களுக்கு சென்று வர நேரிடும். ஒரு பலனும் இல்லையே என்று ஏங்கிய உங்களுக்கு ராசிநாதன் நல்ல அனுகூலத்தை தருவார். மனதில் புதிய உற்சாகம், பொருளாதார வரவுகள் எதிர்கால வாழ்க்கையை உயர்த்தும் வகையில் கிடைக்கும். உங்கள் உத்தரவுக்கு கட்டுப்பட தயக்கம் காட்டிய ஊழியர்கள் கூட உங்கள் சொல்லை மதித்து நடப்பார்கள். வியாபாரிகளுக்கு சீரான லாபம் கிடைக்கும். லாப விகிதங்களை கணக்கில் கொண்டு புதிய மூலதனத்தை தொழிலில் அதிகரிக்கச் செய்வீர்கள். ஆடம்ப பொருள் விற்பனை செய்பவர்கள் தங்கள் தொழில் முன்னேற்றம் அடைந்து மேன்மை பெறுவார்கள்.
நகைகள் விற்பனை செய்வோர் தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். பூஜை பொருட்களுக்கான கடை வைத்திருப்போர் புதிய வாடிக்கையாளர்களை கண்டு மகிழ்வர். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் அதிகாரிகளிடம் நற்பெயர் காண்பர். தேவையான சலுகைகள் கிடைக்கப் பெறுவார்கள். சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் அவசிய செலவுகளுக்காக பயன்படுத்துவார்கள். பெண்கள் தங்கள் உறவினர்களிடம் அன்பையும் அரவணைப்பையும் வெளிப்படுத்துவார்கள். உறவினர்களின் வாரப்பிணைப்பு குடும்ப மேன்மைக்கு உறுதியாக இருக்கும். தேவையான நேரத்தில் தக்க ஓய்வும் பெற்று நிம்மதியுடன் வாழ்க்கை நடத்தலாம். கலைத்துறையினர் தங்களின் திறமையை நன்கு வளர்த்து கொண்டு புதிய வாய்ப்புகளையும் நல்ல பொருளாதாரம் மேன்மையும் பெறுவார்கள். மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வேடிக்கை வினோத மாயாஜால நிகழ்ச்சிகள் நடத்தும் கலைஞர்கள் மிகுந்த வரவேற்புடன் ரசிகர்களால் போற்றப்படுவார்கள். இசைக்கலைஞர்கள் பாராட்டும் புகழும் பெறுவார்கள். தொழில் வகை எதிரிகள் கூட உங்களுக்கு ஏற்பட்ட பகைக்காக வருத்தம் கொள்வார்கள். அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளின் ஆதரவை பெற்று சந்தோஷமாக இருப்பர். பிறருக்கு நடத்தி தர வேண்டிய பணிகளையும் செய்து முடிப்பீர்கள். ஆன்மீக எண்ணம் மனதில் ஊற்றெடுப்பதால் தெய்வ காரியங்களை விருப்பத்துடன் செய்வீர்கள். அடுத்தவர் செலவில் நீங்கள் உங்களது தேவைகள் எதையும் பூர்த்தி செய்ய மாட்டீர்கள். மேலிடம் எல்லா வகையிலும் உங்களுக்கு துணை நிற்கும். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். மாணவர்கள் கல்விக்கேற்ப வேலைவாய்ப்பு பெறுவார்கள். கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக கிடைக்கும். நண்பர்களுடன் உரையாடுவதால் புதிய தெளிவு பிறக்கும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். மனதில் அமைதி இருக்கும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமானை வணங்க துன்பங்கள் அகலும். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஏழு எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு பச்சை. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை ஒன்பது முறை தினமும் காலையில் குளித்துவிட்டு திருநீர் அணிந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். வாழ்க வளமுடன்.